Basic physiotherapy centre, occupational therapy centre. கீழே தட்டுறது மேலே வரைக்கும் போகும். இந்த ஒலி இது நம்ம கூட இருக்கும்போது எந்த விதமான பெயின் இருந்தாலும் சரி, ஹையஸ்ட் லெவலில் ரிலீஃப் மட்டும் பண்ண அனாலிசிஸ். ஒரு எலும்பு அதோட இடத்துல இருக்கா, எந்த விதமான பெயின் மேனேஜ்மெண்ட், கழுத்து வலி, சர்வைக்கல்ல இருந்து ஃப்ரோசன் ஷோல்டர்லேருந்து டென்னிஸ் எல்போ, வர்மக்கலை மசாஜ் மட்டும் 6 டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மசாஜஸ், மேல் தனியாக, ஃபீமேலுக்கு ஃபீமேல் தனியாக, ப்ரைவசியோட தனி ரூம்லேயே ஒரு உடம்பை தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக எங்கே கொடுக்கணும்னு பார்த்துட்டு அதை அனலைஸ் பண்ணி தான் நமக்கு ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டு என்ற ஒரு தெரப்பி இருக்குது. அதில் சக்கரங்களை பேலன்ஸ் பண்ண முடியும். கிட்னியில் எந்த விதமான ஸ்டோன்ஸ் இருந்தாலும் சரி, இந்த ஸ்டோன் சரி பண்ண முடியும் அப்படின்னா மெடிசின்ஸ் கொடுப்போம். மனசுலேருந்து உடலில் வர பிரச்சனைகள், உடல்னால மனசில் வர பிரச்சனைகள், இது ரெண்டுத்தையும் சார்ந்த பிரச்சனைகள் எதிர். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் டாக்டர் சிக்கந்தர் ஜெயின், புரசைவாக்கம் சூளை, சென்னையிலேருந்து பேசுகிறேன். ஒரு புது யூனிட், ஒரு புது கிளினிக், ஒரு புது கான்செப்டில் வந்துட்டு நாங்கள் வந்துட்டுருக்கோம். இது எங்களுடைய 21st year, என்னோட ப்ராக்டிஸில் 21வது வருஷம். இது ஒரு நியூ ரீஹாபிலிட்டேஷன் சென்டருன்னு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது புதுசாக இல்லை புதுசாக ஏதாவது பண்ணியிருக்கோம்னா இதில் வந்துட்டு ஒரு 50 to 80% techniques எல்லாமே வந்துட்டு மேனுவல் தான், கையில் பண்ணக்கூடிய டெக்னிக்ஸ் தான். இதில் என்னென்ன சென்டர் இருக்குது பார்த்தீங்கன்னா, basic physiotherapy centre, occupational therapy centre, ரீஹாபிலிட்டேஷனோட entire setup, acupuncture, அக்யூபங்க்சரில் எல்லா விதமான acupuncture, hijama, cuppings, wet cupping, dry cupping, எல்லா விதமான கப்பிங்ஸும் கிடைக்கும். இதுக்கப்புறம் இந்த மனது அளவில் இருக்கிற பிரச்சனைகள் வந்துட்டு healing, sound therapy, reiki, pranic healing அப்படின்னு சொல்லி ஒரு ஹீலிங் யூனிட் இருக்குது.
இது ஃபுல் பாடியோட நெகட்டிவ் எனர்ஜிஸை வெளியே எடுத்துட்டு இதில் இருக்க பாசிட்டிவிட்டிஸ் வந்துட்டு ஃபுல்லாக போகும் பாடியில். அப்போ இது வந்துட்டு இருக்கிறதுலே பிக்கஸ்ட் மெரிடியன் பவுல் அப்படின்னு சொல்லுவோம். இருக்கிறதுலே பிக்கஸ்ட். இதில் ஹோல் பாடி, குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி. இதில் வைப்ரேஷன் லெவல்ஸே வேறு லெவலில் இருக்கும். கீழே தட்டுறது மேலே வரைக்கும் போகும். கட்டை விரல் மட்டும் அழுத்தினாலே உச்சி வரைக்கும் அதோட வைப்ரேஷன் போகும். இது சவுண்ட் ஹீலிங் காங். இது வந்துட்டு இதோட வைப்ரேஷன்ஸ், இந்த ஒலி இது நம்ம கூட இருக்கும்போது இந்த ரூம் ஃபுல்லாகவே அதோட வைப்ரேஷன்ஸில் இருக்கும். அப்போ ஸ்மால் வேவ்லேருந்து big wave, small wave to big wave, big wave to very loud waves. இந்த சவுண்டு நீங்கள் கேட்டு சப்போஸ் உங்களுக்கு அந்த ஃபீல் பெட்டராக இருக்கும்போது your aura level is extremely good. எக்ஸ்ட்ரீம்லினா extremely good. You can take very good energy. Negative energy கிட்ட வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. இதுலேயே நம்ம ஆல்டர்னேட்டிவ் தெரப்பியில் டயக்னோசிஸ் பண்ணிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும். அதனால தான் எல்லா ட்ரீட்மெண்ட்டுக்கும் எல்லா கான்செப்டுக்கும் ஒரு டயக்னோசிஸ் வச்சுருக்கோம். வலி எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு மெடிக்கல் தெர்மல் இமேஜிங்னு வச்சுருக்கோம். நாடியை பார்க்குறதுக்கு நாடி தரங்கினி, அக்யூகிராஃப், அந்த மாதிரி நாடியை பார்க்குறதுக்கு. ஆராவை செக் பண்ணுறதுக்கு கிர்லியன் ஃபோட்டோகிராஃபி இருக்குது. பிளட்டு இல்லாமையே பாடியோட பேராமீட்டர்ஸ் டிஷ்யூ அளவில் செக் பண்ணுறதுக்கு இஎஸ் காம்ப்ளெக்ஸ்ன்னு இருக்குது. இசிஜி, இஇஜி, இஎம்ஜி, கண்ணை மட்டும் பரிசோதனை படுத்துட்டு என்ன வியாதி இரிடியாலஜின்னு இருக்குது, இதுவும் இருக்குது. ஸோ ஒரு தனிப்பட்ட முறையில் டயக்னோசிஸ் எல்லாரும் ஒரு ஒரு யூனிட்டாக வச்சுருப்பாங்க. நம்ம எல்லாமே ஒரே இடத்துல கொண்டு வரதுக்கு தான் இந்த முயற்சியே, இந்த செட்டப்பும். இதில் மெயின் டாஸ்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெயின் மேனேஜ்மெண்ட். எந்த விதமான பெயின் இருந்தாலும் சரி கான்ஃபிடென்ட்டாக அண்ட் டு the highest லெவலில் ரிலீஃப் மட்டும் பண்ணாமல் அவங்கள திருப்பி ஃபங்க்ஷனலாக ஆக்குறது தான். முட்டி வலியெல்லாம் தேஞ்சிருக்கும், கேப்பு குறைஞ்சிடுச்சு, உட்காரக்கூடாது, நிற்கக்கூடாது, ரொம்ப நேரம் ஏறக்கூடாது ஸ்டெப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பட் அது எல்லாத்தையுமே ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு தான் இருக்கும். அதுக்கு உண்டான ரிசல்ட்ஸும் எங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜஸ்லையும் பார்க்கலாம், ஃபேஸ்புக்லேயும் பார்க்கலாம். லைவ் ரிசல்ட்ஸ் பேசுகிறது ஒன்று, செஞ்சு காமிக்கிறது ஒன்று. நாங்கள் அந்த செகண்ட் வேர்டில் தான் பிலீஃப் ஃபுல்லாகவே. டெக்னிக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஃபிசியோதெரப்பி இல்லை, ஒரு இதுவை கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு ஃபிசியோதெரப்பியோட பேஸ், அதை ஆராய்ச்சி பண்ணிட்டு வேறு என்னென்னலாம் பாசிபிலிட்டி இருக்கும், மேனிப்புலேஷன் தெரப்பி, வர்மக்கலை, chiropractic, bone setting, bone analysis, ஒரு எலும்பு அதோட இடத்துல இருக்கா இல்லையா. ஏன்னா எல்லாரும் பெயின் மேனேஜ்மெண்ட்டுக்குன்னு போறீங்க, ஃபிசியோ வைக்கிறோம், ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை சால்வ் பண்ணுறது ரொம்ப கம்மி ஃபிசியோஸ் தான், இல்லை ரொம்ப கம்மி டாக்டர்ஸ் தான். இப்போ எங்களோட டார்கெட்டை இங்கே யார் வந்தாலும் சரி, அதை அலைன்மெண்ட் எப்படி கொடுக்குறதுன்னா மேஜர் டார்கெட்டாக இருக்கும். இந்த அலைன்மெண்ட் கொடுக்குறது, அலைன்மெண்ட் தெரப்பியில் நிறைய மெத்தட்ஸ் யூஸ் பண்ணுவோம். வர்மக்கலை மெயினாக யூஸ் ஆகும், போன் செட்டிங், கிளைடிங், மொபிலைசேஷன் அப்படின்னு சொல்லி வேறு வேறு டெக்னிக்ஸ் இருக்குது. இது எந்த விதமான பெயின் மேனேஜ்மெண்ட், கழுத்து வலி, சர்வைக்கல்லிருந்து, ஃப்ரோசன் ஷோல்டர்லேருந்து, டென்னிஸ் எல்போ, ரிஸ்ட்டு, வாதம் எது இருந்தாலும் சரி, இந்த காஸ்டோகான்ட்ரைட்டிஸ், நெஞ்சு பிடிப்பு, செஸ்டோட pain, abdomen pain, hip, knee, ankle, எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இதுக்கு சொல்யூஷன்ஸ் கொடுக்க முடியும். அண்ட் கான்ஃபிடென்ட்டாக கொடுத்துட்டு தான் வரும். ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது. இந்த யூனிட் எஸ்டாப்ளிஷ் செய்கிறதுக்கு எங்களுக்கு ஆல்மோஸ்ட் நிறைய வருஷங்கள் ஆச்சு, நிறைய ரிசர்ச், நிறைய ஸ்டடீஸ். என்னோட நாலேஜில் நான் மட்டுமே ப்ராக்டிஸ் பண்ணுறது 53 தெரப்பிஸ், 53 தெரப்பிஸ் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம். எதில் எது பெஸ்ட்டோ அது மட்டும்தான் கொடுப்போம். எக்ஸ்ட்ரா ட்ரீட்மெண்ட்ஸ் என்ற பேரில் எதுவுமே கிடையாது. அன்னெசரி ட்ரீட்மெண்ட் இந்த கிளினிக்கில் இது வரைக்கும் நடந்ததே இல்லை. ஒரே வார்த்தை தான், கம்ஃபர்டபுள் இல்லைன்னா ஃபர்ஸ்ட் டேவே கிளியராக பேசிடுவோம், இதுதான் ட்ரீட்மெண்ட், இதுதான் என்னோட முறை, உங்களுக்கு கம்ஃபர்ட் இருந்தால் வாங்க, இல்லைன்னா நோ ப்ராப்ளம், ட்ரை பண்ணிவிட்டு வாங்கன்னு சொல்லுவேன். இதில் ஒன் மோர் யூனிட் என்னென்னா வர்மக்கலை மசாஜ். மசாஜ் மட்டும் 6 டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மசாஜஸ், மேலுக்கு மேல் தனியாக, ஃபீமேலுக்கு ஃபீமேல் தனியாக, ப்ரைவசியோட தனி ரூம்லேயே இருக்குது. அப்போ டெக்னிக்ஸும் அதில் பார்த்தீங்கன்னா அதில் ஃபிசியோதெரப்பி கான்செப்ட் கைடு பண்ணுறதே மசாஜ் பீப்புள் ஒரு மசாஜ் தெரபிஸ்ட்க்கு கைடன்ஸ் கொடுக்குறதே ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட் தான். ஸோ அதை ஒரு உடம்பை தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக எங்கே கொடுக்கணும்னு பார்த்துட்டு அதை அனலைஸ் பண்ணி தான் நம்ம கொடுக்க போகிறோம். இதை தவிர வேறு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேலே அனதர் 5-6 டேஸில் ஒரு நேச்சுரோ தெரப்பி சென்டருக்கு ஸ்டார்ட் ஆகுது. அங்கே colon therapy, far infrared ray sauna room, FIR cycling, normal steam, ozone steam, hip bath, arm bath, spine bath, இந்த எல்லாமே ஒரே யூனிட்ல கீழே வருது வித் மடு தெரப்பியோட. ஸ்பெஷாலிட்டி என்னன்னா பல்ஸ்ட் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு என்ற ஒரு தெரப்பி இருக்குது. அதில் சக்கரங்களை பேலன்ஸ் பண்ண முடியும், எந்த வித டீஜெனரேஷன் சேஞ்சஸையும் சரி பண்ண முடியும். ஸோ அது எங்களோட special unit for this clinic is மின்காந்த கோலி, பல்ஸ்ட் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்ட். இதில் ஒரு போன் தேஞ்சிருக்குன்னா இன்னொரு போனை உருவாக்கக்கூடிய தன்மை இருக்குது. அதுதான் PEMFன்னு சொல்லுவோம். PEMF நம்ம ஆன்லைனில் போட்டு பார்த்தாலும் நிறைய விதமான பேப்பர்ஸ், நிறைய விதமான ரிசர்ச் பேப்பர்ஸ் வந்துட்டே தான் இருக்கும். ஸோ நேச்சர் கியூரில் இது பெயின்னு பார்த்தோம். அடுத்த முறையில் நம்ம பார்க்குறது வந்துட்டு ஆர்கன் ஃபெயிலியர் ட்ரீட்மெண்ட் எங்களோட speciality. Liver failures, kidney failures, லிவரில் ஸ்டோன், கால் பிளாடரில் ஸ்டோன், ஃபேட்டி லிவர், கிட்னியில் எந்த விதமான ஸ்டோன்ஸ் இருந்தாலும் சரி, இதில் பொய் எதுவுமே கிடையாது. இந்த ஸ்டோன் சரி பண்ண முடியும் அப்படின்னா மெடிசின்ஸ் கொடுப்போம். இந்த ஸ்டோன் ரொம்ப பெருசாக இருக்குது, உங்களை வலியில் துடிக்க டெஃபினட்டாக என்னால் விட முடியாது, என்னோட நேச்சரும் கிடையாது. இதில் அலோபதி தான் பெஸ்ட்டு, சித்தா தான் பெஸ்ட், ஆயுர்வேதா பெஸ்ட்டுனா ஃபர்ஸ்ட் டேல நான் சொல்லி விட்டுருவேன். Unnecessary no treatments at all. இது எங்களால் முடியும்னு சொல்லிட்டு எந்த சேலஞ்சும் கிடையாது. ட்ரீட்டபிள், இந்த கண்டிஷன் சரி பண்ண முடியும் சொல்லிட்டேன் அப்படின்னா அதை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும், நாங்கள் டே அண்ட் நைட்டாக ஒர்க் பண்ணிட்டு தான் இருப்போம். ஸோ கிட்னி டயாலிசிஸில் இருக்கிறவங்கள ரிவர்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சி இருக்குது. அதுக்கு உண்டான டாக்டர் பிஸ்வரூப் ராய் அவங்களோட இது வந்துட்டு GRAD system, nature diets, nature techniques, 41 degrees temperature immersions, இது எல்லாமே மேலே ஸ்டார்ட் ஆகிட்டே தான் வருது. ஸோ எந்த பிரச்சனை இருந்தாலும் ஒரு தீர்வு கொடுக்கலாம். ஏன் இந்த கான்செப்ட் டெவலப் பண்ணோம்? அதனால தான் நாங்கள் வெறும் ஒரு யூனிட் வச்சுக்கல. மனசு அதை சரி பண்ணுறதுக்கான யூனிட், உடல் உடலை சரி பண்ணுறதுக்கான யூனிட், மனசுலேருந்து உடலில் வர பிரச்சனைகள், உடல்னால மனசில் வர பிரச்சனைகள், இது ரெண்டுத்தையும் சார்ந்த பிரச்சனைகள் எது இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரே இடத்துல ஒரே டாக்டர் இல்லை ஒரு டீம் ஹேண்டில் பண்ணுதுன்னா நீங்களும் கன்ஃபியூஸ் ஆக மாட்டீங்க. உங்களுக்கு என்ன தேவைன்னு கரெக்டாக கிடைக்கும். இது கிடைக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ரிசல்ட்ஸ் நல்லா வந்துட்டே தான் இருக்கும். ஒரு பிரச்சனை அப்படின்னா, பிரச்சனைன்னு சொல்லும்போது any problem, mental, physical, social, spiritual, இது நாலுத்துக்கும் இந்த இடத்துல ட்ரீட்மெண்ட் பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தர் உடல் ரீதியாக பிரச்சனைனா அவர் வியாதி உண்டுன்னு சொல்கிறோம். ஆனால் மனதளவில் பிரச்சனை இருந்தாலும் அவருக்கு வியாதி உண்டுன்னு தான் சொல்கிறோம். ஸோ உடல்னால பிரச்சனை வந்ததா, மனதனால உடலுக்கு பிரச்சனை வந்ததா, அது கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டு அதை சொன்னதுக்கப்புறம் தான் ட்ரீட்மெண்ட்டே ஸ்டார்ட் ஆகும். அதுதான் எங்களோட மேஜர் ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ். ஸோ டெஃபினட்டாக if you want to try பண்ணணும்னா ஒரு தடவை மட்டும் கன்சல்டேஷன்ஸ் எடுத்து பாருங்கள். கான்ஃபிடென்ட்டாக இருந்தால் மட்டும் ட்ரீட்மெண்ட்டுக்கு வாங்க. சாட்டிஸ்ஃபை ஆகலைன்னா ட்ரீட்மெண்ட்டே எடுக்காதீங்க. அதுதான் என்னோட இது நோஷன்ஸ். Thank you.